நமது இளைஞர்களுக்கு அன்பான வேண்டுகோள், நமது காவல்துறை நண்பர்களுக்கும் மருத்துவ குழுவினருக்கும் கார்வேந்தனுடைய இல்லத்திலே விருந்து உபச்சாரம் நடைபெற இருக்கிறது.
டாடா செல்லு போட்டு வெயிட் பண்ணுங்க. ஓகே, டைம் ஸ்டார்ட் now.
ஆகவே நமது இளைஞர்கள் உணவுகளை பரிமாறி செல்லுமாறு உங்களை அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அன்னதான கூடத்திலே கூட்டமாக இருக்கிறது. ஒருவர் உணவு பரிமாற வேண்டும், மற்றொருவர் கறியை பரிமாற வேண்டும், இன்னொருவர் புளிக்கூட்டு, இன்னொருவர் மோர் வெங்காயம் என்று தனித்தனியாக நின்று மக்களை இடையூறில்லாமல் சிறப்பாக சீர் சிறப்புமாக அந்த அன்னதானத்தை வழங்குமாறு உங்களை விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வந்திருக்கக்கூடிய நமது கிராமத்தை சேர்ந்த தாய்மார்களாக இருந்தாலும், சுற்று வட்டார தாய்மார்களாக இருந்தாலும், பொதுமக்களாக இருந்தாலும் அனைவருக்கும் உணவுகள் ஏராளமாக தயார் செய்யப்பட்டுள்ளது. ஆகவே யாரும் உணவு அருந்தாமல் செல்லக்கூடாது என்பதை எங்கள் கமிட்டியின் சார்பாக உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். வந்திருக்கக்கூடிய அனைத்து நல் உள்ளங்களும் எங்கள் விழாவை சீரும் சிறப்புமாக எவ்வாறெல்லாம் நடைபெற வேண்டும் என்று உங்கள் எண்ணத்தில் உதித்து வந்திருக்கிறீர்களோ அதே போன்று எங்கள் கிராமத்திற்கு வருகை புரிந்ததற்காக உணவுகள் சாப்பிடாமல் போக வேண்டாம் என்பதை விழா குழுவின் சார்பாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வந்திருக்கக்கூடிய அனைத்து கலா ரசிக பெரியோர்களும் இளைஞர்களும் தாய்மார்களும் உணவு அருந்தி செல்லுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா காளையார் கோவில் நகர் என்றாலே அந்த மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிடா மருதிருவர் மார்பு கண்டு வெள்ளையனே மிரண்டு நின்ற வரலாறு தனி. அந்த வரலாற்றிற்கு பெருமை சேர்த்திடா சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு காளையார் கோவில் நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார் ஒய்ய வந்தான் பேச்சாத்தாகுடி அழகப்பன் நினைவாக மட்டி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா,
காலையும் சிறந்த காலை, துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது ராமநாதபுரம் மாவட்டமா
நாளைய வரலாறு இல்லை சிவகங்கை மாவட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா காளையார் கோவில் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற ஒய்யவந்தான் பேச்சாத்தாகுடி அழகப்பன் நினைவாக மட்டி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக நாடுகளையே இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தார். தன்னுடைய அறிவாற்றலால் விண்ணை பிளக்க செய்த அந்த ஏவுகணை நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. அந்த வங்காள விரிகுடா புகழ் ஓங்கிடா. தொண்டி நகர் IMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஒய்ய வந்தார் பேச்சாத்தாகுடி அழகப்பன் நினைவாக மட்டி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சிறப்பான காளையா.
அந்த காளைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வாழும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல, காளையின் வால் பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள். அந்த பசும்பொன் ஐயா புகழ் ஓங்கிடா தொண்டி நகர் IMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடிபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, அந்த காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த காளையார் கோவில் நகருக்கு தனி புகழ். அந்த புகழை நிலைநாட்டிடா ஒய்ய வந்தான் வேச்சாத்தாகுடி அழகப்பன் நினைவாக மட்டி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளைகளை அடக்கி ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒற்றை நோக்கோடு தொண்டி நகர் IMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா. இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையுடன் சந்தி வீரன் குழு வீரர்கள் வாடிவாசல் வந்துருங்க.
சீட்டர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனா யாத மலகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறும் உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு பெறலாம்.
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி நீயே திமிரென ஆடுகின்ற காளையா.
என் திமிலுக்கு கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டியடிகள், கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அப்போ அன்னதான பந்தல்ல எல்லாருக்கும் சாப்பாடு போதுமான அளவுக்கு இருக்கு. யாரும் அவசரப்பட வேணாம். நல்லா வரிசையா நின்று பொறுமையா வாங்கிட்டு போக. எல்லாருக்கும் சாப்பாடு இருக்கு. சாயங்காலம் வரைக்கும் அன்னதானம் நடக்கும். யாரும் அவசரப்பட வேணாம். பொறுமையா நின்று வரிசையா நின்று வாங்கிக்கோங்க. கூட்டம் போடாதீங்க. தள்ளு முக்கு இல்லாம மெதுவா நின்று வாங்கிட்டு போங்க. வரிசையா நின்று வாங்கிக்கோங்க. எல்லாருக்குமே சாப்பாடு இருக்கு. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவந்த பூமிக்கு பெருமை சேர்த்திடா காளையார் கோவில் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிடா ஒய்யவந்தான் பேச்சாத்தகுடி அழகப்பன் நினைவாக மட்டி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த ராமேஸ்வரம் புண்ணிய பூமியிலே புண்ணிய தீர்த்த மாடி ராமநாத சுவாமியை வணங்கி தொண்டி நகர் மண்ணெடுத்து நெற்றி பூசி தொண்டியிலே பிறந்தோம், கடற்கரை காற்றிலே வளர்ந்தோம் என்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தொண்டி நகர் IMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு
தாம்பாளம் அன்பளிப்பளித்த நண்பர் தினேஷ் இந்தியன் பெட்ரோல் பங்க் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. தான்புலம் அன்பளிப்பளித்த நண்பர் தினேஷ் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது.
சீட்டியடிகள், கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும். சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க வரம்பில்லா ஆட்டமே. மதுரை மாவட்டம் மத்தம் மேல்நாடு வல்லாளப்பட்டி நொண்டிச்சாமி குழு வீரர்களை பாராட்டி அண்ணன் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் சார்பாக ரூபாய் 1001 சிறப்பு பரிசு. மத்தம் மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி நொண்டிச்சாமி குழு வீரர்களை பாராட்டி அண்ணன் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்திருக்கிறார்கள். சீட்டியர்கள், கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட ஒய்யவந்தான் பேச்சாத்தா குடி அழகப்ப நினைவாக மட்டி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காளையார் கோவில் நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார் ஒய்யவன் தான் பேச்சாத்தாகுடி மட்டி காலை. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக மேமங்கலம் சோமுத்தேவர் நினைவாக ரோலெக்ஸ் காலை வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக தாரனூர் மகா சாத்தையாகுலு தங்களை வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மேமங்கலம் சோமுத்தேவர் நினைவாக ரோலக்ஸ் காளை அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூர் மகா சாத்தையாகுலு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வட்டத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டு வட கயிற்றை கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாளாட்டு, மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடுகின்ற 9 நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க மே மங்கள மண்ணுதா எங்க ஊரு.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்து கொண்டிருக்கின்ற வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய சிவகங்கை மாவட்ட நிர்வாகி நல்லேந்தல் செந்தில் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடா அந்த வைய வந்தான் பேச்சாத்தாகுடி அழகப்ப நினைவாக மட்டி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் மேனியா கருமநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். கொம்பால் விரட்டுகிற காளையா, அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா? கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம். தானு விரதம் இருந்து திண்ணையில் படுத்துறங்கி வந்த 9 நண்பர்களா, தன்னையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா? பெண்கள் குலவையில் காளை சதிராடும், ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் ஆட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா, ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக மேமங்கலம் சோமு தேவர் நினைவாக ரோலக்ஸ் காளை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பாரனூர் மகா சாத்தையாகுலு தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களும்
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 நண்பர்களா, கட்டுடல் மேனியா, கருமநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு அருகாமை இருக்கின்றார் ஒய்யவந்தான் பேச்சாத்தாகுடி அழகப்பன் நினைவாக மட்டி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே வீரோம் என்ற ஒற்றை நோக்கோடு தொண்டி IMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம். சீட்டிடுகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த தன் சொத்து பத்துக்களை எல்லாம் 32.5 கிராம பொதுமக்களுக்கு வாரி இறைத்த மாபெரும் மகான் அந்த பசும்பொன் ஐயாவின் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மேமங்கலம் மண்ணிலே ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், வெளிநாடு வாழ் நண்பர்கள், மகளிர் மன்றங்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற உய்யவந்தான் பேச்சாத்தாகுடி அழகப்ப நினைவாக மட்டி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வாழும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல. காளையின் வால் பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல என ஆடுகின்ற வீரர்கள். லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
எல்லாம் ஜோரா சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். ஒய்ய வந்தான் பேச்சாத்தா குடி அழகப்பன் நினைவாக மட்டி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோடு தொண்டி IMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடங்கள். எங்க பாப்பா எல்லாம் ஜோரா வாழ தம்பி, வாழ ஒரு ஆளு.
கடைசி
எல்லாரும் ஜோரா சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையார் கோவிலுக்கு நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற ஒய்ய வந்தான் பேச்சாத்தாகுடி அழகப்ப நினைவாக மட்டி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தொண்டி நகர் IMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
காளையா காளையா காளையா
காலை அருகலா, காலை அருகலா, காலை அருகலா,
காளையா காளையா.
காலை அருகலா.
மாட்ட விட்டுருங்க.
மாட்டை விட்டுரு தம்பி.
சரி பாருங்க,
சார் கவனம் கவனம்.
நடந்து முடிந்த சுற்றில் ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி IMK நண்பர்கள் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதா.